Hello friends, first time நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்துட்டிங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் உங்களுக்கு இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே ஒரு 80 சென்ட் அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா கிழக்கு பார்த்து வந்துடுங்க. கிழக்கு பார்த்து தார் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடுங்க. பூமி பார்த்துட்டிங்கன்னா செம்மண். நீங்கள் வாங்கி வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லை விவசாயம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, தென்னம்புள்ள போகிறதா இருந்தாலும் சரி, எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி சூட் ஆகுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்குறாங்க. தண்ணி உள்ள ஏரியாங்க. ஒரு சைடு பார்த்துட்டிங்கன்னா தார் ரோடு வந்துருங்க. இன்னொரு சைடு பார்த்துட்டிங்கன்னா பிஏபி வாய்க்கால் ரோடு வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமி வந்துருங்க. பிஏபி பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. பார்த்துட்டிங்கன்னா வாஸ்துப்படி ஒரே ஸ்கொயராக கிழக்கு சருவு பூமியாக வருங்க. டோட்டல் ஏரியா 80 சென்ட் இருக்குது. ரேட் என்ன சொல்கிறாங்க வந்துட்டிங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா நேரில் வந்து குறைச்சி பேசலாங்க. பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you.